அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
சமீபத்துல தமிழக அரசியல் சூழ்நிலையில திமுக கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பதாக நிறைய பத்திரிகையாளர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. கூட்டணி கட்சியா சிபிஎம் திமுகவுடனான உறவுல எப்படி இருக்கு? அதுல இருந்து நம்ம இந்த நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இருந்தே செயல்பட்டு வரக்கூடிய India கூட்டணி, அந்த India கூட்டணிக்கான இலக்குகள், நோக்கம் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. இப்ப நீங்க நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அந்த ஒற்றுமை வெளிப்பட்டதுங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்துனது நம்ம பார்த்தோம். பல சட்டங்களை கொண்டு வந்துட்டு, குறிப்பா வக்ஃபு வாரியமா இருக்கலாம், பல விஷயங்கள் பாஜக நினைச்ச எல்லா திட்டத்தையுமே வந்து முன்னெடுக்க முடியாம அவர்கள் அதை பரிசீலனைக்கு அனுப்புவது, கூட்டுக்குழுக்கு அனுப்புவது என்ற நிலைப்பாட்டை தான் அவங்க எடுத்தாங்க, பார்த்திருப்பீங்க. ஆனா பாஜகவுடைய போக்கு மாறல. Tamilnadu க்கான நிதியை மறுப்பது அல்லது மற்ற மாநிலங்களுக்கான நிதியை மறுப்பது, இது ஒரு ஒற்றை ஆட்சியை நோக்கி போவது. நீங்க பார்த்திருப்பீங்க, சுதந்திர தின பேச்சிலேயே பாத்தீங்கன்னா பிரதமர் Modi அவருடைய அரசியல் திட்டத்தை தான் முன் வச்சுட்டு இருந்தாரு. அதை India வில் செயல்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சாலும் கூட அவர் தொடர்ந்து அதை முன் வச்சுட்டு இருந்தார். ஸோ இந்த போராட்டம் தொடருது. இதுல வந்து Tamilnadu ல மட்டும் கூட்டணியில ஒரு பிரச்சனைன்னு சொல்ற அளவுக்கு Tamilnadu க்குள்ள மட்டுமான செயல் திட்டம் இல்ல அது. அதனால நீங்க அதை எதை கேட்கிறீங்கன்னு தெளிவா கேட்டா நம்ம அது மேல பேசலாம்.
இப்போ இதுல சமீபத்துல நடந்த விஷயங்கள், கலைஞர் அவர்களுடைய நாணயம் வெளியீடாகட்டும், அதே மாதிரி முருகன் மாநாடாகட்டும், இதெல்லாமே ஒருவித குழப்பத்தை திமுக கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு பரவலா பேசப்படுது இல்லையா? அதுல இருந்து அந்த கேள்வி எழுது. இப்ப நாணய வெளியீட்டையும் சரி, அதே மாதிரி முருகன் மாநாட்டு தீர்மானங்களை நீங்க உங்க மாநில குழு கண்டிச்சு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறீங்க.
கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை பொறுத்த வரைக்கும்
அப்போ இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படின்னு எடுத்துக்கிறது?
இல்ல, அதாவது திமுகவுடைய அல்லது Tamilnadu அரசுடைய சில செயல்பாடுகள் நிச்சயமா விமர்சனத்துக்குரியது. அதுல வந்து இந்த முருகன் மாநாடு அல்லது இந்த இப்ப நாங்க நடத்திட்டு இருக்கிற மாநகராட்சியுடைய தனியார் மய நடவடிக்கைகளுக்கு எதிரான போராட்டம், அரசு அதிகாரிகள் சிலருடைய நடத்தைகள், காவல்துறையுடைய நடத்தை, இப்படி வந்து தொடர்ந்து இந்த அரசு நிர்வாகத்தை விமர்சிக்கிற இடத்துலதான் நாங்க இருக்கிறோம். அதை நாங்க தொடர்ந்து செய்வோம், கடந்த காலத்திலேயே செஞ்சிருக்கோம். இந்த நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டை மட்டும் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, அது வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு நூற்றாண்டு ஒரு அரசு விழாவாகத்தான் அது நடக்கணும், நடந்திருக்கு. அதுல வந்து பாஜக அவரை பாராட்டுவது என்று ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா பாஜகவுக்கு இப்ப தேவை இருக்கு, அவங்க எல்லாருக்கும் வலை வீசத்தான் பார்ப்பாங்க. ஆனா திமுக தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கணும். அதை வந்து நாங்க சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்க சொல்றாங்க, சொல்லணும், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பாஜகவுடைய கொள்கை என்பது முற்றாக இந்திய கூட்டாட்சிக்கும் கூட்டமைப்புக்கும் எதிரானது என்பதுதான்.
ஆனா நீங்க விமர்சனத்தை வச்சுக்கிட்டு நாம அந்த விமர்சனத்துக்குள்ளேயே பேசலாமே, ஏன் அதை விட்டுட்டு நம்ம வெளியில போனோம்? ஒரு மதசார்பற்ற ஒரு அரசாக Tamilnadu அரசு தொடர்ந்து செயல்படணும்னு சொல்ல வேண்டிய தேவை Tamilnadu ல மட்டும் இல்ல. நீங்க ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஆட்சி இருந்த போதே ராஜஸ்தான்ல அதை விமர்சிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆட்சி மாறுது, அது வேற. மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தலை இந்துத்துவ பிரச்சாரத்தோடு எதிர்கொண்ட போது நாங்க கடுமையா விமர்சிச்சோம். நீங்க அதே காங்கிரஸ் கட்சி தான் வந்து India கூட்டணியில இருக்கு. ஆனா விமர்சனம் இல்லாம கூட்டணி அமைச்சு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இது வந்து அதற்கான கூட்டணி இல்லை. நீங்க மதசார்பின்மையை பாதுகாக்க தான் கூட்டணி. அப்ப அதுல வந்து வலுவுனா அதுல வந்து ஒரு சமரசம் செஞ்சா அது ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா, நாங்க என்ன சொல்றோம்னா India வுடைய அனுபவம் அப்படி இல்லை. நீங்க உறுதியான கொள்கை மாற்றை கொடுக்காத போது ஒரிசாவுல என்ன நடந்ததோ அல்லது ஈவன் ஆந்திராவுல என்ன நடந்ததோ, ஈவன் இது மத்திய பிரதேசத்துல என்ன நடந்ததோ அது போலத்தான் சூழல்கள் நடக்கும். மக்களுக்கு வந்து நீங்க ஒரு கொள்கை மாற்றம் கொடுக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்தி பேசுற மாநிலத்திலே ஏற்படுத்துறதுக்கு காரணமும் அதுதான். நீங்க வந்து நம்ம அப்படியே கரைஞ்சு போயிடக்கூடாது இல்லையா? உங்க கொள்கை என்ன, நீங்க என்ன பேசுறீங்கிறத பேசணும். அதுவும் இடதுசாரிகளுடைய நோக்கம் என்பது பொருளாதார ரீதியாகவும் நாங்க மாற்றை முன்வைத்து தான் அதை நோக்கி போகணும்னு நாங்க திமுக ஏத்துக்கிட்ட திமுகவுக்கு சில விஷயங்களை நாங்க சொல்றதை சரியா புரிஞ்சுக்க முடியல. அது காலப்போக்கில் அவங்க புரிஞ்சுக்கணும்.
எதுன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
இல்ல இப்ப நீங்க தனியார் மய நடவடிக்கையோ அல்லது கட்டண உயர்வு நடவடிக்கைகளோ அல்லது ஒன்றிய அரசாங்கம் செலுத்துகிற சுமையை மாநில மக்கள் மீது செலுத்துகிற விஷயமோ ஒரு மாநில அரசுக்கு தவிர்க்க முடியாம கூட சில செய்யல நிலைமை இருக்கலாம். ஆனா நீங்க வந்து இப்ப மானிய வெட்டு, இப்ப உதாரணத்துக்கு இப்ப இன்னைக்கு வந்து மின்சாரத்துறையில நடந்து கொண்டிருக்கிற மாற்றங்கள் நாங்க தொடர்ந்து சொல்றோம். அதை வந்து கம்பெனியா பிரிக்காதீங்க, நாளைக்கு வந்து அது வந்து தனியார் மையத்தை நோக்கி தான் வழிவகுக்கும்னு சொல்றோம். அதை தாண்டி வந்து அந்த நடவடிக்கைகளை வேகப்படுத்தியிருக்காங்க. நீங்க மெட்ரோ திட்டத்துல Tamil
அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? இப்போ நீங்க இது இந்த மாதிரியான விஷயங்கள் தனியார் மயத்தை, இப்ப நம்ம ஒன்றிய அரச தனியார் மயமானதுன்னு சொல்லி நடவடிக்கைக்கு எதிராக விமர்சனம் பண்றோம்.
இல்ல, இதெல்லாம் எதை காட்டுதுன்னா நீங்க ஒரு
அதே இங்க இது Tamilnadu அரசுலயும் அப்படி நடக்குது. சென்னை மாநகராட்சியில நேற்று போராட்டம் என்பது நடத்தியிருக்கீங்க. அப்ப இது ஒத்ததாக இல்லையா? பாஜகவோடு ஒத்ததாக இல்ல.
இல்ல நாங்க ஒரு கட்சி கிடையாதுங்கிறது மட்டும் இல்ல, கொள்கை அளவுல எங்க இடதுசாரிகளுக்கும் திமுகவுக்கும் இடையில கொள்கை அளவுல இருக்கக்கூடிய வேறுபாடு சம்பந்தப்பட்டது. பொருளாதார கொள்கையில நாங்களும் அவங்களும் குறிப்பா இந்த நவீன தாராளமய கொள்கைகளை ஏத்துக்கிறதுல, தனியார் மயத்தை ஏத்துக்கிறதுல எங்களுக்கு கடுமையான மாற்று கருத்துக்கள் உண்டு. அந்த மாற்று கருத்துக்களை நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்பவும் சொல்றோம், தொடர்ந்து சொல்லி AIADMK ஆட்சியில் இருந்த வரைக்கும் AIADMK ஆட்சிக்கு எதிராக எல்லோரும் பேசும்போது அதை தனிச்சு காட்ட வேண்டிய தேவை வரல. ஆனா AIADMK ஆட்சிங்கிறது பாஜகவும் அதிமுகவும் கூட்டா சேர்ந்து நடத்தின ஆட்சி.
ஆனா இன்று ஒரு தனித்து காட்ட வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்கும் பொழுது, நாங்க வந்து பாஜகவோட அணி இல்லை என்று அவர்கள் சொல்லிக் கொள்ளும் பொழுது, நாம வந்து இந்த விமர்சனங்களை பொருளாதார ரீதியான கொள்கைகள்ல விமர்சனம் வைக்கிறதுங்கிறது தேவையானது. அந்த விமர்சனத்தை ஏத்துக்கிட்டு தங்களோட முடிவுகளை மாத்திக்கிட்டாங்கன்னா நல்லது. அல்லது இல்லை இதுதான் சரி, நாங்க இதுல போய் பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்க மக்கள் பக்கம் நின்று மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை திரும்ப திரும்ப சொல்லுவோம். ஏன்னா எங்களுடைய கட்சியோட வேலையும் அதுதான். நீங்க அதனாலதான் சொன்னேன் நான், இங்க வந்து ஒரு சரியான ஆல்டர்னேட் அதான் சொல்ல வந்தேன். இடதுசாரிகள் வலதுசாரிகளுக்கு நேரடியான மாற்று. நீங்க ரெண்டும் இல்லாம நடுவுல ஒரு பாதையை கடைபிடிப்பதுங்கிறது இன்றைய கால சூழல்ல ஒரு தவிர்க்க முடியாம அந்த மாதிரியான சக்திகள் எல்லாம் இணைஞ்சு ஒரு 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 அணியாக நிற்கலாம். ஆனா காலப்போக்குல ஒரு கொள்கை மாற்று என்பதுதான் தேவையானது. அதை நோக்கி மக்களிடம் அதை கொண்டே மக்கள்கிட்ட முன்வைக்க வேண்டிய பொறுப்பு எங்க இருக்கு, அதை செய்யறோம் நாங்க. நீங்க அதை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அரசியல் யூகம் எல்லாம் பேசிட்டு பிரயோஜனம். நாங்க நேரடியா எங்க கொள்கை என்னவோ அதை சொல்றோம். மதசார்பின் விஷயத்துல நாங்க நடுநிலை பார்வைன்னு ஒண்ணு நாங்க பார்க்கல. நீங்க இந்து சமய அறநிலையத்துறை என்பதை அரசே நடத்தினாலும் அரசுக்கு அதுல பொறுப்பு இருக்கு. நிர்வாகத்தை மதசார்பற்ற நிர்வாகமாக நடத்துவதற்கு தான் அரசு வந்து பொது சொத்துக்களை நிர்வகிக்குது. ஆனா அரசோட
விசிக எம்பி இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். விசிக எம்பி ரவிக்குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, கல்வியை காவிமயமாக்கக்கூடிய முயற்சி இது, அந்த தீர்மானத்தை குறிப்பிட்டு அவர் சொல்றாரு. அப்ப RSS நோக்கி நெருங்குகிறது அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் பேட்டிகள்லையும் குறிப்பிட்றாங்க திமுகவை. அப்ப நீங்க இந்த முருகன் மாநாட்டை எப்படி பாக்குறீங்க? அதனுடைய தீர்மானங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு கூட்டணி கட்சியாக?
இல்ல, நாங்க முதல் நாளே சொன்னோம், அரசு என்பது மதசார்பற்ற நடவடிக்கைகளை தான் முன்னெடுக்கணும். அப்போ இந்து சமய அறநிலையத்துறை எதுக்கு அரசு நடத்தணும்னு கேள்வி வரும்போது அதையும் நாங்க சொன்னோம். கோயில் எல்லோருக்குமான சொத்தாக இருப்பதை உறுதி செய்வது, பொது சொத்து சரியாக நிர்வகிக்கப்படுவதை உறுதி செய்வது இந்து சமய அறநிலையத்துறைய வேலை. ரெண்டாவது, தீண்டாமை ஏதாவது ஒரு கோயில்ல கடைபிடிக்கப்பட்டா அந்த தீண்டாமைக்கு எதிராக உறுதி காட்டுவது அவங்க வேலை. இப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகுவது, அனைவரும் ஓதுவாராகுவது, இதெல்லாம் பல முயற்சிகளை முன்னெடுத்தாங்க, நாங்க பாராட்டணும். அதெல்லாம் வந்து மத நடவடிக்கைன்னு நாங்க சொல்ல, மதத்துக்குள் சமத்துவத்தை, வழிபாட்டு உரிமை எல்லோருக்கும் கொண்டு வருவதை செய்வது அது அரசின் வேலை. ஆனா ஒரு குறிப்பிட்ட கடவுளை அல்லது வழிபாட்டு முறையை முன்னெடுப்பது, அப்புறம் கல்வி மாதிரியான மதசார்பற்ற நடவடிக்கை. கல்விங்கிறது எல்லா குழந்தைகளும் படிக்கிற பாடத்திட்டம் தான் எல்லாருக்கும் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு படிக்கிறாங்க, நாளைக்கு போய் அவங்க பொது வெளியில அந்த கல்வியை பயன்படுத்த போறாங்க. அப்ப நாம வந்து ஒவ்வொரு பாட நிறுவனத்துக்கு ஒவ்வொரு மாதிரி அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம்னா, RSS வந்து பல கல்வி நிறுவனங்களை கைப்பற்றுவதை ஏத்துக்கிற மாதிரி ஆகுது இல்ல, அவங்க நடத்துறதுல அவங்க விரும்புற மாதிரி நடத்திக்கலாம்னு சொல்ல முடியாது இல்ல. அப்ப நாம வந்து ஒரு தெளிவு இருக்கணும். கல்விங்கிறது மதசார்பற்ற நடவடிக்கை, அது நிர்வாகம் என்பது மதசார்பற்ற நடவடிக்கை, பக்தர்களுக்குத்தான் மதம்.
பக்தர்களுக்கு தான் நம்பிக்கை. இந்த தெளிவு வேணும்ல. இதை நாங்க முன்னாடியே சொன்னோம். ரெண்டாவது வந்து இது வந்து நாங்க எப்படி பாக்குறோம்னா, இப்போ சாஃப்ட் ஹிந்துத்துவ நடவடிக்கையை பல நேரங்கள்ல காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்கும், பல மாநிலங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து ஒரு விதமான சமரசம். அதை செஞ்சா பலன் இருக்கும், அதை செஞ்சா பாஜகவுக்கு போகிற வாக்குகளை தாங்கள் திருப்பிக் கொள்ளலாம் என்றெல்லாம் அவங்க நினைச்சாங்க. ஆனா அது நடக்கலைங்கிறது தானே இந்திய அனுபவம். நாங்க அதே தான் இங்கேயும் சொல்றோம். நீங்க வந்து இது வாக்குக்காக நீங்க செய்றீங்களோ அல்லது நாங்க நாத்திகம் பேசலைன்னு சொல்றதுக்காக செய்றீங்களோ, இதையெல்லாம் நீங்க சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் என்பது அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிறது, அரசு மத சார்பற்றதா இருக்கணும். எந்த மத சார்பாகவும் நீங்க இருக்க வேண்டாம், எல்லோருக்கும் வசதிப்படுத்துங்க. இப்போ ஒரு கோயில்ல போக சாலை அமைக்கணும், பாத்ரூம் இருக்கணும், நிர்வாகம் சரியா இருக்கணும், சம்பளம் சரியா போய் சேரணும், இதெல்லாம் அரசு தலையிடலாம். அதே மாதிரி வக்ஃபு வாரிய சொத்துக்களை அரசு நிர்வகிக்கிறதுக்கான தலையீடு செய்யலாம். அல்லது ஒரு பொது நிறுவனத்துல சிக்கல் வரும்போது தலையீடு வேணும்னு கேட்டா அரசு போய் தலையிடலாம். ஆனா வழிபாட்டு முறையை, கடவுளை ப்ரமோட் பண்றது நம்ம வேலையில்லை, டிமோட் பண்றது நம்ம வேலையில்லை. இங்க நாத்திகர்களும் இருக்கிறார்கள், ஆத்திகர்களும் இருக்கிறார்கள், ஒரு ஜனநாயக சூழல் இருக்கு, அவங்களுக்குள்ள உரையாடிக்கிறாங்க. இதுதானே சரியா இருக்கும். இன்னொன்னு, இந்த ஆத்திக நாத்திகத்திலேயே மத நம்பிக்கை உள்ளோரும் கடவுள் நம்பிக்கை உள்ளோரும் வேற வேற தானே. சரி, இவ்வளவும் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆனா என்னன்னா, இந்த இந்துத்துவ போக்கு என்பது ஒரு பக்கம், திமுக அரசு நினைப்பது என்ன, எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு மத நல்லிணக்கத்தை இந்த வழியில் கொண்டு வந்து வர முடியும் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார். நாங்க என்ன சொல்றோம், இந்த வழியில அல்ல, நீங்க உண்மையிலேயே நல்லிணக்கத்தை கொண்டு வருவதுங்கிறது சாதிய சக்திகளை, வகுப்புவாத சக்திகளை களத்துல எதிர்கொண்டுதான். ஒண்ணும் இல்லை, இப்ப விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. விநாயகர் சதுர்த்திங்கிறது உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க அது ஒரு மத விழா என்பதிலிருந்து சங்க பரிவார விழாவாக மாறிவிட்டது. அவங்களோட ஆட்டத்தை, அவங்களோட இனி எத்தனை வன்முறை நோக்கங்களோட பல இடங்கள்ல செயல்படுறாங்க, அதை கட்டுப்படுத்துறதுல அரசு எப்படி இருக்க போகிறது, அதுதானே முக்கியம். நாங்க அப்படிதான் நாங்க சொல்றோம்.
இன்னொரு பக்கம் தேர்தல் காலங்கள்ல அதிமுக மீது வைக்கப்பட்ட விமர்சனம் அப்படிங்கிறது பாஜகவோடு கள்ள கூட்டணியில் இருக்குது அப்படின்னு. இப்போ கிரவுண்ட்னா அரசியல் களங்கள்ல பேச்சு எப்படி போகுதுன்னா, திமுக வந்து பாஜகவோடு ரகசிய கூட்டணியில் இருக்குது அப்படின்னு பேச்சு போகுது. எடப்பாடி அவர்களுமே அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. சிபிஎம் அதை எப்படி பார்க்குது?
இல்லைங்க, அதிமுகவை நோக்கி நாங்க வச்ச விமர்சனம்ங்கிறது கள்ள கூட்டணி அல்லது மறைமுக கூட்டணி, இது எல்லாமே என்ன, ஒரு ஒன்றிய ஆட்சிக்கான தேர்தல் நடக்குது. Modi ஆட்சியுடைய தோல்விகளை பற்றியோ Tamilnadu க்கு அவர்களை இழைத்த அநீதிகளை பற்றியோ எந்த விமர்சனமும் வைக்காம தேர்தல் பிரச்சாரம் நடத்தாங்க.
நடக்கிறது ஒன்றிய ஆட்சிக்கான தேர்தல். ஆனா நீங்க ஒன்றிய ஆட்சியில இருக்கிறவரை பத்தி விமர்சிக்கவே இல்லை. உங்களுக்கு annamalai மட்டும்தான் பிரச்சனை. நாங்க என்ன சொல்றோம், இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து எழுந்திருக்கிறது, அதை எதிர்கொள்றோம்னு சொல்றோம். நீங்க இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஸ்டாலின் அவர்கள் பேசின கருத்துல எங்கேயாவது வந்து Modi யை தொடாம இருந்தாரா, பேசாம இருந்தாரா? அதனால நாம அதையும் இதையும் முடிச்சு போட முடியாது. ஆனா இன்றைக்கு நடந்து கொண்டு இருப்பதுங்கிறது ஒரு அரசு நிர்வாகத்தை வழிநடத்தும் போது கொள்கை அளவுல மதசார்பின்மையில உறுதியா இருப்பதையும் மத நல்லிணக்கத்தை சமுதாயத்துல முன்னெடுப்பதையும் தனியார் மைய நடவடிக்கைகள் அல்லது மக்களுடைய சாதாரண பொருளாதார தேவைகளுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவதில் நாம வந்து Tamilnadu அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்ப்புகளை முன்வைக்கணும். இப்படி செய்யுங்க, அப்படி செயல்படுங்கன்னு நாங்க சொல்றோம். அப்போ கூட நான் என்ன சொல்லுவேன், AIADMK வந்து இப்பவும் ஒரு முறையான எதிர்கட்சியாக இப்போதாவது Modi ஆட்சியை கண்டித்து நீங்க வந்து ஒரு போராட்டம் நடத்துங்க. ஏன்னா நீங்க மெட்ரோ திட்டத்துக்கு நிதி இல்லைங்கிறது ஏதோ Tamilnadu க்கு திமுகவுக்கு வந்த பிரச்சனை இல்லை, Tamilnadu டோட பிரச்சனை. இன்னைக்கு SSA திட்டத்துக்கு கல்வி பள்ளிகளுக்கு நிதி ஒதுக்கீடு மறுப்பு என்பதை திமுக அரசாங்கம் எதிர்த்திருக்கு. AIADMK தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லுங்க. ஒரு மாநில உரிமைக்கான கட்சியாக நீங்கள் நடந்து கொண்டு மற்றவர்களை விமர்சனம் செய்யுங்க. நாங்க வந்து இப்ப நாங்க India கூட்டணியில இருக்கிறோம். ஆனா கூட்டணியில் இருந்து கொண்டு இந்த India கூட்டணியோட தேவை நோக்கம் என்ன உங்களுக்கு தெரியும். நீங்க Tamilnadu மட்டும் இல்ல, India முழுவதுமே கூட்டணியில் இருந்தாலும் கட்சிகள் கொள்கையில் வலுவும் போது விமர்சிக்காம இருக்கிறோமான்னு பார்க்கணும். இப்ப மேற்கு வங்கத்துல ஆர்ஜிகர் மருத்துவமனையில் நடக்கிற விஷயம், அது வந்து ஒரு மோசமான பாலியல் வன்கொடுமையும் கொலையும் நடந்திருக்கு. அப்ப நாங்க வந்து எதிர்த்து போராடிக்கிட்டோம். பாஜக அந்த இடத்துல வந்து இதை பயன்படுத்தி மம்தா பானர்ஜியை வளைக்க முடியுமா, கைக்குள்ள போட்டுக்க முடியுமான்னு பாக்குறாங்க. சோ ஒரு ரெண்டு ரெட்டையாட்டம் ஆடுறாங்க. ஆளுநரை வச்சு அதிகாரத்தை வளைச்சிருவோன்னு சொல்றது, அதாவது ஆட்சியை கவுத்துருவோன்னு சொல்றது, இப்படியான ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. நாங்க அதை தான் சொல்றோம். நாங்க ஒன்றிய ஆட்சிக்கு ஒரு தேவை இருக்கு. ஏன்னா பல மாநில கட்சிகளுடைய தயவோட தான் ஆட்சி நடக்குது. அதனால அவங்க எம்பிக்கள் தேவைக்காக எல்லா கட்சியும் வளைக்க முயற்சி பண்ணுவாங்க. எனவே எங்களுடைய விமர்சனம் என்பது கொள்கை ரீதியாக பாஜகவை RSS தனிமைப்படுத்துவதற்கு எது தேவையோ, எங்க வாயை திறக்கணுமோ, எங்க பேசணுமோ, எங்க களம் காணணுமோ அங்க நாங்க களம் காணணும். அது வந்து அதுதான் நாங்க கூட்டணியாக இருப்பது, ஒன்றாக இருப்பதோடைய நோக்கமே. அந்த நோக்கத்தை விட்டுட்டு தனியா ஒன்னா இருக்கிறதுக்கு எந்த தேவையும்.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி சிந்தன்.